Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
பல நேரங்களில் ஒரு மாவட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற அந்த அறிவுரையை வழங்குவதாக இருந்தாலும் பல்வேறு மன உளைச்சல்கள் எங்களுக்கு வரும்பொழுது அதை அவருடன் நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது நாம் எப்படி செயல்பட வேண்டும், ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை எங்களுக்கு பாடம் நடத்தியவர். கிட்டத்தட்ட இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஒரு மாணவனுக்கு இந்த இயக்கத்தில் ஒரு ஆசிரியராக இருப்பவர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி என்று சொன்னால் அது மிகையாகாது. அது நான் மட்டுமல்ல, என்னை போன்ற பல்வேறு இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் இது போன்ற ஒரு ஆசிரியர் தான் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அண்ணன் அவர்கள். ஆக அந்த விதத்தில் தான் மிகவும் ஒரு புதிய முயற்சியாக இன்றைக்கு நடைபெற இருக்கின்ற இந்த கிடா முட்டுதல், இதை அவர் வந்து தொடங்கி வைக்க வேண்டும் என்கின்ற ஆசை. ஏன்னா அந்த கிடா முட்டை இங்கே ரெண்டு கிடாக்களும் முட்டிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் நாம் எதிர்கட்சியாக இருக்கும் போதே அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த மிக ஆளுமையாக இருந்த அந்த அம்மையரோடு முட்டின ஒரே கிடா இந்த கிடா தான். இந்த கிடா முட்டின முட்டில் அவங்க எங்கே போய் விழுந்தாங்க, அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது அது வரலாறு. அது பல விஷயங்கள் அதை நீங்கள் படிக்கும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். வரலாறு தெரிந்தவர்கள் அண்ணன் பாரதி அண்ணனுடைய அந்த திறமையை பற்றி அறிந்தவர்கள். இன்றைக்கும் அவர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருப்பவர் அண்ணன் அவர்கள். ஆக அந்த விதத்தில் அவரை நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இது போன்ற நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது முதல் ஆளாக நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் நாத்தாத்தா செங்குட்டுவன் அவர்கள் சொன்னார், இதை நான் நடத்துகிறேன் அப்படின்னு என்று சொன்னார். இன்றைக்கு அவருடைய தலைமையில் தொடர்ந்து காலையிலிருந்து மாலை வரை இது நட இது போன்ற இந்த போட்டிகள் தொடர்ந்து நடக்கவிருக்கின்றது. ஆக இது வரவேற்புகளை நல்கியிருக்கின்ற துணை செயலாளர் அண்ணன் மூக்கன் அவர்களுக்கும், முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற அவைத்தலைவர் அண்ணன் கோவிந்தராஜ், அண்ணன் குணசேகரன், அண்ணன் நூர்கான், சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி சரோஜினி வெங்கட்ராஜ், தமிழ்ச்செல்வம் உள்ளிட்ட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான அண்ணன் கே என் சேகரன் அவர்களே, அண்ணன் வண்ணை அரங்கநாதன் அவர்களே, சஃபியுல்லா அவர்களே, சகோதரர் செந்தில் அவர்களே, பகுதி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் நீலமேகம், தர்மராஜ், ராஜ் முகமது, மோகன், மணிவேல், விஜயகுமார், பாபு, சிவகுமார் அவர்களே, கங்காதரன், அண்ணன் கர்ணா, அண்ணன் செல்வராஜ், ராமசாமி, சின்னடைக்கன், ராஜேந்திரன், ஸ்ரீரங்கன், பழனியாண்டி, காயாம்பு, செல்வம், தங்கவேல், நாகராஜ், திவ்யா உள்ளிட்ட வட்டக்கழக பொதுக்குழுவினுடைய உறுப்பினர்கள் அண்ணன் சண்முகம், தனசேகரன், ராஜேஸ்வரன், ட்ரிபிள் கே கார்த்தி, மணிமேகலை, பன்னீர்செல்வம், ஜெயநிர்மலா அவர்களே, மாவட்ட மாநகர அணியினுடைய அமைப்பாளர்களே, மாவட்ட மாநகர அணியினுடைய தலைவர்களே, வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர்களே, ஒன்றிய பெருந்தலைவர்களே, நகராட்சி பேரூராட்சியுடைய தலைவர், மாமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட பிரதிநிதிகளே, வருகை தந்து சிறப்பவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்து நானும் அண்ணன் கூட சென்னைக்கு செல்ல இருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் மிக விரைவாக அடுத்தபடியாக இன்றைக்கு உரையாற்ற வருகை தந்திருக்கிறார். இது நம்முடைய மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. கழகத்துடைய அமைப்பு செயலாளர்களுக்கு ஒரு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்ற முறையிலே நாங்கள் வைக்கின்ற, நாங்கள் கொடுக்கின்ற உறுதிமொழி என்பது நமது மாண்புமிகு தலைவர், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்கள் ஒவ்வொன்றையும் மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். அதே போன்று புதிய உறுப்பினர்கள் அதிகப்படியாக சேர்ப்பதற்கு அந்த உறுதியை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆக தலைமை கழகம் நீங்கள் இடுகின்ற கட்டளை ஒவ்வொன்றையும் படிப்படியாக நிறைவேற்றுகின்ற முதல் மாவட்டம் எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டம் என்கின்ற அந்த நல்ல பெயரை இந்த நம்முடைய இயக்கத்திற்கு நாங்கள் பெற்றுத் தருவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியோடு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்கின்ற நாட்டை காக்கின்ற போரில் நாற்பதற்கும் நாற்பதில் வெற்றி பெறுவோம். அதில் திருச்சி மாவட்டம் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்கின்ற பெருமையை உங்களுக்கு நாங்கள் தேடி தருவோம் என்று வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அமைப்பு செயலரிடம் அந்த உறுதிமொழியை கொடுத்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.